அம்மா, உன்னுடைய உயிர் விடுபடுது உன்னுடைய காசை கணவர் கண்பு கணவர் அம்மா வாழ்க்கையில இணைந்து வாழ்ந்த ஐயா மணி ஐயாவை நினைச்சு உயிர் விட்டாயா? யார நினைச்சு உன் உயிர் விட்டாயா அம்மா? அம்மா எனக்கு அண்ணா வரிச வருவா, அம்மா எனக்கு அண்ணா வரிச வருவா, அம்மா எனக்கு அண்ணன் கொடி முன்ன வருவா. நான் இல்ல பாவி அம்மா, என்ன மாதிரி ஓரியா பிறந்த அள்ளிகளே அம்மா, நான் இல்ல பாவி அம்மா, என்ன அழுதுதான் மடிகிறா. எனக்கு தவள வரிச வரா, எனக்கு தவள வரிச வரா, அம்மா எனக்கு தம்பி கொடி முன்ன வரா. நான் தம்பி இல்ல பாவி அம்மா, நான் தம்பி இல்ல பாவி அம்மா, நான் தத்தளித்து அம்மடிகிறா. அம்மா, உன்னுடைய உயிரை விட பொழுது தன் மகன் மூத்த மகன் கொல்லி வைப்பான் நினைச்சு ஏழுமலை நினைச்சு உயிரட்டி தாயே, ஏழுமலை நினைச்சியா? இல்லை ராஜேஸ்வரி நினைச்சு உயிரிட்டியம்மா. தன் மகளை தன் மருமகளை நினைத்தாயாம்மா? ஏழுமலை நினைச்சியா இல்ல வளர்மதி நினைச்சியாயம்மா? உன்னுடைய உயிரோடு படுதாமா வரலட்சுமி நினைச்சு உயிர் விட்டாயே தாயே. எனக்கு வடக்கு வெகு தூரா, எனக்கு வடக்கு வெகு தூரா, அம்மா எனக்கு வாழையிலே சாதம் உண்டு, என்ன வாழ வைக்க தாயும் இல்லை. என் தாயை அம்மா மரகத மலமா, என்ன வாழ வைக்க தாயும் இல்லை. எம்மன வாழ்ந்த இடம் எனக்கு பொருத்தம் இல்லை. ஆ அம்மா உன்னுடைய உயிர் விடும் பொழுது அம்மா தன் இளைய மகன் கோபாலன் நினைச்சு ராஜேஸ்வரி மருமகன் நினைச்சே அம்மா. யார நினைச்சு உன் உயிரை விட்டாய் அம்மா? நான் கட்டி தயிர் எடுத்து, நான் பாவி கட்டி தயிர் எடுத்த, யமன கை கொண்டு மத்தெடுத்து யமன தண்ணி கடையும் போது நான் சாந்தி கடையும் போது எம்மனுக்கு சங்கு சத்தம் கேட்டதம்மா. இது யாரு வீட்டு சங்குனா? எம்மைய தாய் வீட்டு சங்கு எனக்கு தகுந்தவங்க சொன்னாங்க. அம்மா உன்னுடைய உயிரை விடும் பொழுது தன் மகள் ஆசை மகள் அன்பு மகள் அபிராமை நினைச்சே தாயே. அபிராமை நினைச்சியா மருமகன் வேலு நினைச்சு உயிர் விட்டே அம்மா. நாங்க பாவிங்க பொண்ணா பிறந்த கல்லா அம்மா. நாங்க பொண்ணா பிறந்த கொல்ல எம்மா, நாங்க மண்ணா பொறுக்கலையா? என்ன மண்ண பிறந்திருந்தா அம்மா உன்னுடைய இளைய மகள் தனலட்சுமி நினைச்சாயா? இல்லை என்றால் மருமகன் ராஜா உன்னுடைய மருமகன் நினைச்சாயா அம்மா? ராஜ மாணிக்கத்தை நினைச்சே அம்மா. என்ன பெத்த அம்மா, நாங்க பொண்ணா போறத கல்ல, நாங்க பொண்ணா போறத கல்ல, நாங்க மண்ணா பொறுக்கலையா? நாங்க மண்ணா பிறந்திருந்தா எம்மா நாங்க பிள்ளை மழைச்சிருப்போம், ஆடு மாடு மேய்ச்சிருக்கா. நாங்க பாலாறு வந்தனம்மா, நாங்க பாலாறு வந்தனம்மா, எனக்கு பாதியே பொழுதாச்சு.
எனக்கு தேங்காய் இருநூறு, எனக்கு தேங்காய் இருநூறு. நான் போறத கோட்டையில எனக்கு தேடி வந்த பன்னீர். அம்மா, நீங்க பணத்தை தூக்காதீங்க, நீங்க பணத்தை தூக்காதீங்க. எம்மா, நாங்க பணத்துக்கு சொந்தக்காரி, பூமால போடாதீங்க.